ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி. வராகி அம்மன் அருளால் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள். என் அன்பு தங்கமே, நீ எதிர்பார்ப்பது போல் உன்னால் சந்தோஷமாக வாழ முடியவில்லை என்று வருத்தப்படுகிறாய். அமைதியாக உன் மனம் இருப்பதில்லை. இங்கும் அங்கும் அலைப்பாய்ந்து அலைப்பாயும் உன் மனதை நீ அமைதிப்படுத்த வேண்டும். அப்போது தான் எதையும் சரியாக முடிவெடுப்பாய். தங்கமே, நீ என் கண் பார்வையில் தான் இருக்கிறாய். அம்மா வராகி தாயே, அத்தனையும் பார்த்துக்குங்க என்று என்னிடம் விட்டுவிடு. உன் மனபாரத்தை, உன் சுமைகளை நான் ஒன்றும் இல்லாதது போல் ஆக்கிவிடுவேன். எப்போதும் நல்லதை மட்டும் நினை. நீ ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு பயந்திருக்கிறாய். இதை அறிந்த நான் இன்று வந்துவிட்டேன். உன் பயத்தை போக்கி உன் மனதில் நிம்மதியை தரவே. முதலில் உன் மனதில் தோன்றும் உன் பயத்தை போக்கிக்கொள். பயம் இருந்தாலே உன் முயற்சிகள் எல்லாம் தோல்விதான் முடியும். ஏன் பயப்படுகிறாய்? நான் உனக்கு துணையாகத்தான் இருக்கிறேன். இதை நீ என்று உணர்ந்து கொள்வாய்? மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நான் இருக்கிறேன், எதை கண்டும் பயப்படாதே என்று சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறேன் தங்கமே. உன்னை கண் கலங்க வைக்க விட மாட்டேன். கண் கலங்காதே. உனக்கு ஒரு நல்ல பாதையை காட்டுவேன். நல்ல வாழ்க்கையும் உனக்கு அமைய வைப்பேன். கண் கலங்காதே தங்கமே. உன் எதிர்காலம் நீ நினைத்தது போலத்தான் அமையும். உன் வேண்டுதலை எல்லாம் உனக்கு மிக விரைவில் நிறைவேற்றுவேன். தடைகள் எல்லாம் இனி உனக்கு வராது. இனி எல்லாம் உனக்கு நல்லதாக நடக்கும். வெற்றி உன்னை வந்து சேரும். நான் இருக்கிறேன் உனக்குள் என்று நீ நினைவில் வைத்து கொண்டால் போதும். பயமும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, விலகிவிடும். தங்கமே, எதுவும் என் வாழ்வில் நான் நினைத்தது நடக்காது என்று நீயே முடிவெடுத்து விடுகிறாய். இதுபோல் நினைக்காதே தங்கமே, கண் கலங்காதே. நீ நினைத்ததை உனக்கு நல்லபடியாக நடத்தி தருவேன். உன் வேண்டுதலை என்னிடம் வைத்துவிட்டாய். உன் வேண்டுதலை யாரிடமும் சொல்லாதே, உன் வாராகி அம்மனிடம் சொன்னது போல்.
உன் வேண்டுதல் நிறைவேறும் வரை எதையும் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாதே. உனக்கு என்ன தேவையோ என் தங்க பிள்ளைக்கு நான் தருவேன். மற்றவர்களிடம் எதிர்பார்த்து இருக்காதே, ஏமாற்றம் தான் மிஞ்சும். பிறகு இது எல்லாம் நினைத்து கொண்டு உன் மனம் நிம்மதி இல்லாமல் இருக்கும். ஏன் இது எல்லாம்? அதற்குத்தான் சொல்கிறேன், எதையும் யாரிடமும் எதிர்பார்க்காதே. அமைதியாக உன் மனதில் கேள். உன் வாராகி அம்மன் கேட்பேன். உனக்கு என்ன வேண்டுமோ அது சரியாக நடத்தி தருவேன். அது சரியாக இருந்தால், நல்லதாக இருந்தால் உனக்கு கிடைக்கும்படி அதை நான் நடத்தி தருவேன் தங்கமே. இப்போது நடக்கின்றதை கண்டு கொண்டு நீ பயப்படாதே. எல்லாம் மாறும். மாற்றத்தை நான் கொண்டு வருவேன் உன் வாழ்வில். உனக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் எதிர்பார்க்கிறாய் உன் வாழ்வில். அதை உனக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன். சற்று நேரம் முன் உன் வாராகி அம்மனை நினைத்தாய், அதான் உன்னை தேடி வந்துவிட்டேன். இனி உனக்கு நல்ல நேரம்தான். இதை இப்போது கேட்டுக்கொண்டிருந்தால் நீ மிக மிக அதிர்ஷ்டசாலி. ஆம் தங்கமே, இதை இப்போது கேட்டுக்கொண்டிருந்தால் கண்டிப்பாக உன் வாராகி அம்மனிடம் உருக்கமான கேட்ட வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறப்போகிறது தங்கமே. உன் மனதில் உள்ளதை நான் அறியாமல் இல்லை. பிரச்சனைகளை தீர்த்து நீ நினைத்த நல்ல விஷயம் நல்லபடியாக நடக்கும். நீ சந்தோஷமாக நிம்மதியாக இருப்பாய் தங்கமே. நல்லது நினை, எல்லாம் உன் வாழ்வில் நல்லதாகவே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?